சின்ன வயசில் அம்மா வந்து அவ்வளவா எங்களுக்கு செய்ய மாட்டாங்க. ரெண்டு பேருக்கும் தலைக்கு எண்ணெய் வச்சு சீக்கா தேய்ச்சி குளிப்பாட்டி சாம்பிராணி போட்டு அந்த தலைமுடியை ஆற்றி விட்டு அது நல்லா காயணும்ப்பா காயணும்ப்பா ஜுரம் வரும்ப்பான்னு சொல்லி உச்சந்தலையில் திருநீர் தேய்ச்சி விட்டு எங்களுக்கெல்லாம் அந்த எண்ணெய் தேய்ச்சி குளித்த உடனே இந்த நகம் எல்லாம் மென்மையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நகம் வெட்டி விடுவாங்க. எங்கள் மடியில் படுக்க வச்சுக்கிட்டு இந்த குச்சியில் பஞ்சை சுற்றி காதை க்ளீன் பண்ணி அப்படி எங்களை அப்படி பார்த்துக்கிட்ட பாட்டிக்கு இன்னைக்கு காலில் நகம் வளர்ந்துருக்கு, கையில் நகம் வளர்ந்துருக்கு. அவங்களுக்கு காதை அழுக்க எடுக்க முடியல, காது குடையுது. இதெல்லாம் உங்ககிட்ட சொன்னால் எங்கே நீங்கள் ஐயோ நான் எனக்கு இது செய்யறதுக்கு நேரம் இல்லைம்பிங்களோ, இல்லை அம்மா பண்ணுவாங்களோ பண்ண மாட்டாங்களோன்னு தெரியாமல் எங்களுக்கு எழுதி அனுப்பிச்ச போது தான் நாங்கள் இனிமேல் 15 நாள் ஒரு மாதத்துக்கு ஒரு தரம் வந்துடுவோம்ப்பா, பாட்டியை நாங்கள் பார்த்துப்போம் அப்படின்ன பொழுது பாட்டி சிரிக்கிறாங்க. அவங்க வாயில பல்லே இல்லை. ஆனால் அவள் பல்லு இல்லாத கிழவியாக இருந்தால் கூட அவள் என்ன சாதிக்கணும்னு நினச்சாலோ அதை எத்தனை அழகான வார்த்தைகளினால. இத்தனைக்கும் அந்த பாட்டி படித்தது 4வது வகுப்பு தான். அன்று உனக்கு நான் செஞ்சதை இன்று எனக்கு செய்யறதுக்கு, இன்னைக்கு செய்யறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னு ஒரு பாட்டி ஒரு கடிதம் போட்டு அனுப்புதுன்னா எவ்வளவு விவரமான பாட்டியா இருக்கணும்.